நம் தாய்மொழிக்கு தமிழ் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? நம் மொழிக்கு பெயரிட நம் முன்னோர்கள் தேர்ந்தெடுத்த மூன்று உயிர் ஒலிகள் அகரம், இகரம், உகரம். நம் மொழிக்கு பெயரிட நம் முன்னோர்கள் தேர்ந்தெடுத்த மூன்று மெய் ஒலிகள் வல்லின மெய்யொலி இத், மெல்லின மெய்யொலி இம், இடையின மெய்யொலி இல். இத் என்ற மெய்யோடு அகரத்தை இணைத்து ஒலித்து பார்த்தனர். இத் ஆ என்பதை இணைத்து ஒலிக்க இத் ஆ, இத்தா, இத்தா, தா, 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 தா என்ற இணைப்பு ஒலி கிடைத்தது. அதே போன்று இம் இ என்பதை இணைத்து ஒலிக்க இம் இ, இம்மி, மி, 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 மீ என்ற இணைப்பு ஒலி கிடைத்தது. அதே போன்று இல் உ என்பதை இணைத்து ஒலிக்க இல் உ, லு, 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 லு என்ற இணைப்பு ஒலி கிடைத்தது. அந்த மூன்று இணைப்பு ஒலிகளையும் சேர்த்து ஒரு சொல்லை உருவாக்கினார்கள். அந்த சொல்தான் தமிழு. பின்னர் லூவில் உள்ள உகரத்தை நீக்கி தமிழ் என்று பெயரிட்டனர். இது தேவநேய பாவாணர் தந்த விளக்கம். தமிழ் ஒலிகளை அடிப்படையாக கொண்ட ஒரு மொழியாகும். Tamil is a sound based language and even it is a sound disciplined language என்பார்கள். அதனை இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களின் அடிப்படையில் கற்றுக் கொடுப்பது மிகவும் தவறான ஒரு அணுகுமுறையாகும். நன்றி.